வணக்கம் பிள்ளைகள். வடமாகாண கல்வி திணைக்களத்தால் நடத்தப்பட்ட ரெண்டாவது பயிற்சி பரீட்சைக்குரிய வினாத்தாள். இதுக்குரிய விடைகளை வந்து நாங்க பார்த்துட்டு போவோம். சரி, முதலாவது கேள்வியை பார்ப்போம் பிள்ளைகள். பாருங்கோ, உரு ஏயை ஒத்த ஓர் உருவை பெறுவதற்கு பியில் செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கை. எங்களுக்கு ஏயில இருக்கிற மாதிரியே ஒரு பி வரணும்டா நாங்க இன்னும் என்ன மாற்றம் செய்யணும்? சரி, அப்ப நீங்க இங்க கவனிச்சீங்களா பாருங்க பிள்ளைகள், ஏயில பாருங்க, இதுல இப்படி ஒரு கோடு வந்து தரப்பட்டிருக்கு. ஆனா இங்க பாருங்க, பியில வந்து எங்களுக்கு அப்படியான ஒரு கோடு தரப்படவில்லை. சரி, அப்ப அது ஒரு மாற்றம் எங்களுக்கு. அதே மாதிரி பாருங்கோ, ஏயில வந்து பிள்ளைகள் இதுல ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு முள் இருக்குது. ஆனா எங்களுக்கு பியில வந்து அந்த முள் இல்ல. சோ ரெண்டு மாற்றம். அதை தவிர இங்க நாங்க வேற எந்த ஒரு மாற்றங்களையுமே வந்து கண்டுகொள்ள முடியாது. சோ எங்களுக்கு முதலாவதுல வந்து ஏ உரு மாதிரி பி உருவ மாத்தணும்டா நாங்கள் இந்த ரெண்டு மாற்றங்களையும் செய்தா இந்த உரு வந்து மாற்றம் அடையும். சோ எங்களுக்கு ஆன்சர் வந்த பிள்ளைகள் முதலாவதுக்கு ரெண்டாவது. சரியா? அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவது கேள்வி, ஒரு தொகுதியில் உள்ளடக்குவதற்கு மிக பொருத்தமான ரெண்டு பொருட்களும் இவை. ஒரு தொகுதியில் உள்ளடக்க என்னென்ன பொருத்தமான பொருட்கள்? சரி, இப்படியான கேள்விகளுக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் ஆன்சரை வச்சும் வந்து ஈஸியா தட்டிட்டு போகலாம். முதலாவது விடைய பார்த்தோம்னா எங்களுக்கு பாருங்கோ, ஏயும் பியும் தரப்பட்டுள்ளது. ஏ வந்து எங்களுக்கு பட்டூரிகை, பி வந்து எங்களுக்கு மின் விசிறி. ரெண்டுக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிட்டத்தட்ட இல்லை. அதே மாதிரி நாங்க ரெண்டாவதை பார்த்தோம்னா ஈயும் சியும். சரியா? பார்த்தா எங்களுக்கு ஈ வந்து பிள்ளைகள் துவிச்சக்கர வண்டி, சி வந்து எங்களுக்கு தொலைக்காட்சி. இதுலயும் பெருசா நாங்க தொடர்புகள் கண்டுகொள்ள முடியாது. மூன்றாவது பார்த்தா ஏயும் சியும். ஏ வந்து பட்டூரிகை, சி வந்து மூக்கு கண்ணாடி. இந்த ஏயும் சியும் வந்து தனியொரு நபரால பயன்படுத்தப்படுற பொருட்கள் பிள்ளைகள். அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து ரெண்டாவதுக்கு மூன்றாவது. ஏனெண்டா ஏயும் சியும் வந்து எங்களுக்கு தனி ஒரு மனிதனால மட்டும் பயன்படுத்தப்படுற பொருட்கள். சரி, அப்ப அந்த கூட்டத்துக்கு வந்து நாங்கள் இந்த ஏயும் சியையும் வந்து சேர்த்து கொள்ளலாம். சரி, அதே மாதிரி நாங்கள் இப்ப மூன்றாவது கேள்வியை வந்து பார்த்து கொள்ளுவோம். சரியா? பின்வரும் உருக்களில் காணப்படும் பிராணிகளை அவற்றுக்கிடையே உள்ள சிறந்த தொடர்பின் அடிப்படையில் ரெண்டு கட்டங்களாக பிரிக்கத்தக்க முறை அது. சரி, எங்களுக்கு ஏ வந்து நத்தை, பி வந்து எங்களுக்கு அட்டை, சி வந்து எங்களுக்கு ஓனான், டி வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மண்புழு மாதிரி இருக்கு. சரி, அப்ப நாங்க இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்டா, நீங்க இது நார்மலாவே உங்களுக்கு படத்தை பார்த்தா விளங்கும். சரியா? அதாவது வந்து எங்களுக்கு இங்க நத்தைக்கும் மண்புழுவுக்கும் வந்து கால்கள் இல்லை. ஏன்னா அது வந்து தங்களோட உடம்பால தான் நகர்ந்து செல்லும். பிக்கும் சிக்கும் வந்து கால்கள் உள்ளது. அப்ப நாங்க கால்கள் அற்றது கால்கள் உள்ளவை என்று வந்து நாங்க என்ன செய்யலாம்டா வேறுபடுத்தி கொள்ளலாம். அப்ப எங்களுக்கு பாருங்க பிள்ளைகள், ஏயும் சியும் ஒரு கூட்டம், பி சாரி பிள்ளைகள் ஏயும் டியும் ஒரு கூட்டம். அதே நேரம் எங்களுக்கு பாத்தீங்களா பியும் சியும் ஒரு கூட்டம். அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து ஏடி அண்ட் பிசி ரெண்டாவது விடை. சரி, அப்ப எங்களுக்கு மூன்றாவதுக்கு வந்து ரெண்டாவது விடை. சரிதானே? அதே மாதிரி அடுத்த கேள்வியை பார்த்துக்கொள்வோம் பிள்ளை. பின்வரும் உருக்களில் காட்டப்பட்டுள்ள திண்ம உருக்களில் ஒன்றிற்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது, ஒரு உருக்கு மாத்திரம் பொருந்தக்கூடியதுன்றதுதான் கேள்வி. முதலாவது எங்களுக்கு வந்த பிள்ளைகள் இது ஒரு கூம்பு. சரி, அதே மாதிரி இது எங்களுக்கு ஒரு நான்முகி, இவர் அடுத்தவர் வந்து எங்களுக்கு ஒரு உருளை. சரி, இதுல கேட்டது வந்து ஒன்றிற்கு மாத்திரம் பொருந்தக்கூடியதுதான் கேள்வி. சரி, அப்ப பாருங்க, நேரான விளிம்பு. எங்களுக்கு கூம்பகத்துல வந்து நேரான விளிம்புகள் இல்லை, எல்லாமே வளைந்த விளிம்பு. அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து நான்முகிக்கு எல்லாமே நேரான விளிம்பு தான். சரி, எங்களுக்கு வளைந்த விளிம்பு ஒன்றுமே இல்லை. அதே நேரம் எங்களுக்கு உருளையிலேயும் வந்து வளைந்த விளிம்பு. அப்ப எங்களுக்கு நேரான விளிம்பு பொருந்துறது இந்த ஒரு ஆளுக்கு மட்டும்தான். அப்ப எங்களுக்கு முதலாவது ஆன்சர். சரி, ஏன் ரெண்டாவது மூன்றாவது வராதுன்னு வா. ரெண்டாவது தட்டையான முகம். சரி, இரண்டாவது கட்டவில் தட்டையான முகம்ன்றது வந்து மூன்றுக்குமே தட்டையான முகம்தான் பிள்ளையர். சரி, இது இந்த கீழ்ப்புறம் வந்து இவர் வந்து தட்டையான முகம். இதுல இருக்கிற நான்முகில இருக்கிற நான்கு முகமுமே தட்டையான முகம். அதே நேரம் இந்த உருளைக்கு மேற்புறமும் கீழ்ப்புறமும் தட்டையான முகம். அப்ப தட்டையான முகம் என்றது எங்களுக்கு மூன்றுக்குமே பொருந்தும். கேட்டது ஒன்றுக்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது. அதே மாதிரி வளைந்த மேற்பரப்பு எடுத்துக்கொண்டோம்டா எங்களுக்கு கூம்பகத்துக்கும் உருளைக்கும் வளைந்த மேற்பரப்பு இருக்குது. அப்ப இது எங்களுக்கு ரெண்டுக்கு பொருந்தும். சரி, அப்ப ஒன்றுக்கு மாத்திரம் பொருந்தண்டா நேரான விளிம்பு. சரியா பிள்ளைகள்? அப்ப நாலாவதுக்கு வந்து எங்களுக்கு முதலாவது ஆன்சர். சரி, அதே மாதிரி அஞ்சாவது கேள்வி. சரியா பாருங்கோ, பின்வரும் அடைப்பில் உள்ளவை மிகவும் அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள உரியாது. சரியா, மிகவும் அர்த்தமுள்ள விதத்துல காட்டப்பட்டுள்ள விதம். சரி, உங்களை எல்லாருக்குமே வந்து இந்த கேள்வி கூடுதலா நீங்க படிச்சிருப்பீங்க. இதுல வந்து இந்த நடுவில வாரவர் வந்து ரெண்டு வட்டத்துக்கும் பொதுவான பகுதியைத்தான் நாங்க இந்த நடுவில எடுப்போம். சரியா, இதுல நாங்க பார்த்து கொண்டோம்டா பிள்ளைய, நாங்கள் வந்து இங்க பாருங்க இந்த ஆ, அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள் இ, இது ரெண்டுமே எங்களுக்கு உயிரெழுத்து. சரியா, அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள் எங்களுக்கு இந்த இச், இந்த இக், இது ரெண்டுமே எங்களுக்கு மெய் எழுத்து. சரி, அப்ப இங்க பாருங்க உங்களுக்கு உயிரும் மெய்யும் சேர்ந்தா தான் பிள்ளைகள் இந்த உயிர் மெய் எழுத்துக்கள் வரும். இந்த சீனாவும் கூனாவும் வரும். சரியா, அப்ப பாருங்க எங்களுக்கு ஒரு வட்டத்துக்குள்ள வந்து நாங்கள் ஆனாவையும் ஈனாவையும் போட்டலாம். மற்ற வட்டத்தை மெய்யெழுத்தண்டு கென்னாவையும் இச்சென்னாவையும் போடலாம். ரெண்டு வட்டமும் இடைவற்ற பகுதியில கானாவையும் சீனாவையும் போடலாம். அப்படி பார்த்தா எங்களுக்கு மூன்றாவது விட பாருங்க, இதுல உயிரெழுத்து ஆனா ஈனா, அதே மாதிரி இங்க பார்த்தா மெய் எழுத்து இக்கன்னா இச்சன்னா, இது ரெண்டும் சேர்ந்து எங்களுக்கு உருவாகிறது தான் இந்த கானாவும் சீனாவும். இக்ஸக க.
இச்சக இ சி. சரிதானே பிள்ளைகள்? அப்ப எங்களுக்கு மூன்றாவது விடை. ஓகே, அதே மாதிரி நாங்கள் ஆறாவது கேள்வி பார்த்துக் கொள்வோம். சரியா பாருங்க பிள்ளைகள், தரப்பட்ட இரு உருக்களையும் அவதானியுங்கள். ஒரு ஏ ஒரு பி ஆகிய இரண்டு உருக்களிலும் உள்ள சிறிய முழு சதுரங்களின் எண்ணிக்கை யாது? பாருங்கோ, சிறிய முழு சதுரங்கள். சரி, நாங்க வேற கேள்வி ஸ்காலர்ஷிப்ல நீங்க படிச்சிருப்பீங்களா? ஐக்கிய கல்வியில சில சதுரங்கள் என்ன சொன்னா நாங்கள் அஹ் அதாவது வந்து பூரணப்படுத்தப்படாத ரெண்டு சதுரத்தை ஜாயின் ஆக்கி ஒன்று எண்ணுவோம். ஆனா இங்க எங்களுக்கு கேட்டவேல் இந்த உருக்கள்ல இருக்கிற சிறிய முழுச்சதுரங்கள், அப்ப எங்களால ஜாயின் பண்ண இயலாது. சரி, பண்ணிக்கொள்வோமே. இல்ல ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறும் தான் ஏயில இருக்கிற முழுச்சதுரங்கள். மற்றதெல்லாம் எங்களுக்கு முழுச்சதுரம் இல்லை. அதே மாதிரி பியில பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு, பியிலையும் எங்களுக்கு ஆறு தான், வேற முழுச்சதுரங்கள் இல்லை. கேட்டது ரெண்டு உருக்களிலும் உள்ளண்டா, இந்த ஆறையும் ஆறையும் கூட்டினா பிள்ளைகள் எங்களுக்கு பன்னிரெண்டு. சோ எங்களுக்கு ஆறாவதுக்கு ரெண்டாவது விடை. சரியா? ஆறாவதுக்கு ரெண்டாவது விடை. சரியா? அதே மாதிரி பாருங்க, அடுத்த கேள்வி, தரப்பட்ட உருக்கள் எல்லாவற்றையும் அதே அளவில் பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய தனி உரு. பாருங்க, இதுல தரப்பட்ட இந்த உரு மற்றும் இந்த நாலு நேரான சமனான கோடுகள் மற்றும் இந்த வட்டம், இவ்வளோத்தையும் பயன்படுத்தி எந்த உருவை உருவாக்கலாம்? சரி, நாங்க முதலாவது பார்ப்போம். முதலாவது ஓகே, நாங்கள் இந்த சதுரமோ செவ்வகம் பயன்படுத்தி கிடக்கு. அடுத்தது நீங்க பாத்தீங்களா, இங்க எங்களுக்கு ரெண்டு நேர்கோடு தான் பயன்படுத்தி இருக்கினா. ஆனா இங்க டோட்டலா எங்களுக்கு நான்கு நேர்கோடுகள் இருக்குது. அப்ப எங்களுக்கு இந்த விட வராது. அடுத்த விடைய பார்த்தோம்டா, ஓகே, இந்த செவ்வகம் யூஸ் பண்ணி இருக்கணும், நாலு நேர்கோடு பாவம் ஒன்று ரெண்டு எஸ் மூன்று நாலு ஒரு வட்டம் யூஸ் பண்ணி இருக்கணும். சோ ரெண்டாயிரங்களுக்கு வரலாம். மூன்றாவதுலையும் பார்த்தா சதுரமோ செவ்வகம் யூஸ் பண்ணி இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு, சரி, நாலு நேர்கோடு யூஸ் பண்ணியிருக்கணும், வட்டம் யூஸ் பண்ணியிருக்கணும். ஆனா மூன்று வரான். ஏன் பிள்ளைகள், எங்களுக்கு இவர் வந்து சதுரமோ செவ்வகம் ஒன்று தெரியாது. சரி, சதுரமா இருந்தா நாங்கள் என்ன செய்யலாம்டா, இதுல காட்டப்பட்ட மாதிரி இந்த நாலு நேர்கோடுகளையும் சமனா வந்து நாங்கள் இப்படி வைக்கலாம். சரியா? ஏனென்றா எங்களுக்கு சதுரம் நாலு பக்கமும் சமன், இந்த ரெண்டு இடைவெளிக்கும் இடையிலான இந்த ரெண்டு நேர்கோடுகளுக்கும் இடையிலான இடைவெளி சமன். அப்ப ஒரே அளவான இந்த நேர்கோடுகளை வைக்கலாம். இது எங்களுக்கு செவ்வகம் வந்தா இந்த நாலு நேர்கோடுகளை எங்களால் அரேஞ்ச் பண்ணிடலாம். சரிதானே? அப்ப எங்களுக்கு மூன்றாவது வந்து வருமென்று நாங்க எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றா இது எங்களுக்கு செவ்வகமோ சதுரமோ ஒன்று தெரியாது. சோ எங்களுக்கு ஏழாவதுக்கு மோஸ்ட் சூட்டபிள் வந்து பிள்ளைகள் ரெண்டாவது விடை. சரியா? ஏழாவதுக்கு வந்து ரெண்டாவது விடை. அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், எட்டாவது கேள்வியை பார்த்து கொள்ளுவோம். சரியா? கீழே பத்து ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயங்கள், வடிவா கவனியுங்கோ. கீழே பத்து ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயங்கள் நான்கு வீதம் வைக்கப்பட்டுள்ளன. அதாவது பத்து ரூபாயில நாலு குத்தி, அஞ்சு ரூபாயில நான்கு குத்திகள் வைக்கப்பட்டுள்ளன. ஒரு குவியலில் இருந்து எல்லா நாணயங்களையும் மற்ற குவியலில் இருந்து ஒரு நாணயத்தையும் எடுத்து ஆக்கக்கூடிய ஆகக்கூடிய தொகை. சரி, உங்களுக்கு மிகப்பெரிய பெருமானம் வரணும். அதே நேரம் பாருங்க, சொல்லப்பட்ட அறிவுறுத்தல் ஒரு குவியல்ல இருந்து எல்லா நாணயங்களையும் எடுக்கணுமா, மற்ற குவியல்ல இருந்து ஒரு நாணயத்தையும் எடுக்கணும். ஆனா எங்களுக்கு கூடிய தொகை வரணும். பிள்ளைகளுக்கு கூட காசு வேணுமெண்டா கூட பெறுமதியில இருந்துதான் நாங்க முழுக்க எடுக்க வேணும். அப்ப இவரில் நாங்கள் இருக்கிற நாலு நாணயத்தையும் எடுத்துட்டு குறைந்த வருமானம் உள்ள இந்த அஞ்சு ரூபாய் குத்தியில இருந்து ஒரு நாணயத்தை எடுக்க வேணும். ஆக கூடியண்டா குறைஞ்சன்னா நீங்க இதையே மாத்தி பார்க்கணும். அஞ்சு ரூபாயில நாலும் எடுத்து பத்து ரூபாயில ஒன்றும் எடுக்கணும். அப்ப ஆகக்கூடியண்டா நான் பத்து ரூபாயில நாளையும் எடுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும் பத்து ரூபாயில நாலண்டா பிள்ளைகள் நாற்பது ரூபாய். அதே நேரம் நான் இந்த அஞ்சு ரூபாய் குத்தியில ஒன்று தான் எடுக்கலாம். சோ அஞ்சு எடுக்கிறேன். சரி, அப்ப எங்களுக்கு நாற்பதையும் அஞ்சையும் கூட்டினா பிள்ளைகள் நாற்பத்தி அஞ்சு. சோ உங்களுக்கு ரெண்டாவது ஆன்சர், எட்டாவதுக்கு ரெண்டாவது விடை. சரியா? அதே மாதிரி ஒன்பதாவது கேள்வியை பார்ப்போம். தரப்பட்ட இலக்க அட்டையில் இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை மூவிலக்க எண்களை உருவாக்கலாம்? சரியா? கேள்வியை பாருங்கோ. தரப்பட்ட இலக்க அட்டையில் இடமிருந்து வலமாக எண்டாங்களுக்கு இப்படி, என்ன பிள்ளை, மேலிருந்து கீழாக எண்டாங்களுக்கு இப்படி. சரியா? இப்படி ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை மூவிலக்க எண்கள்? சரியா? எத்தனை மூவிலக்க எண்கள்? நாங்க இடமிருந்து வலம் பார்ப்போம். சோ இதை பார்த்தோம்னா இதுல எங்களுக்கு ரெண்டு இலக்கம் தான் இருக்கிற. சோ நாங்கள் இவர்களை இவரை பயன்படுத்தி வந்து எங்களால மூவிலக்கன்னு ஆக்க முடியாது. இதை பயன்படுத்தி பார்த்தா எஸ், இங்க பாருங்க, இப்படி நாங்க ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட இணைஞ்சு பாருங்க, இவரை உருவாக்கி கொள்ளலாம். சரியோ? அதே மாதிரி பாருங்கோ, இடமிருந்து வலம் இந்த மூன்றாவது ரோவை பார்த்தோம்டா இங்க பாருங்கோ, இந்த நானூற்றி எழுபத்தி ஒன்பது இதை பயன்படுத்தி நாங்கள் என்ன செய்யலாம்டா மூவிலக்க எண்ணை வந்து ஆக்கி கொள்ளலாம் இடமிருந்து வலமாக. இனி மேலிருந்து கீழே பார்த்தோம்டா இங்க பாருங்க பிள்ளைகள், மேலிருந்து கீழே இப்படி பார்த்தோம்டா இவர் எங்களுக்கு ரெண்டு இலக்கம் ஆகலாம். இவரை பார்த்தா எஸ் ஆக்கலாம். இவர் ஐநூற்றி எழுபத்தி ஏழு மூவிலக்கம். அதே மாதிரி எங்களுக்கு இவரை பார்த்தாலும் ஆக்கலாம். பாருங்கோ, எண்ணாயிரத்தி சாரி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது. சோ எங்களுக்கு பாருங்க, நான் எத்தனை வட்டம் இதுல போட்டிருக்கிறேன்? நான்கு வட்டங்கள் பிள்ளைகள் போட்டிருக்கிறேன். சோ எங்களால வந்து இதுல இருக்கிற மூவிலக்கங்களிடமிருந்து வலமாகவும் அதே நேரம் எங்களுக்கு மேலிருந்து கீழாகவும் எத்தனை மூவிலக்க எண்களை உருவாக்கலாம் வேண்டாம் பிள்ளைகள், எங்களால நான்கு மூவிலக்க எண்களை வந்து உருவாக்கி கொள்ளலாம். சோ எங்களுக்கு ஒன்பதாவதுக்கு ஆன்சர் வந்து மூன்றாவது.
சரி, நாலு வந்து எங்களுக்கு ஆன்சர். அதே மாதிரி அடுத்த கேள்வியை பார்ப்போம். பின்வரும் பாடலினால் குறிப்பிடப்படுவது யாது? பசுமை பட்டு போர்த்தும் பூமி. சரி, அப்ப எங்களுக்கு பசுமையா எங்கட பூமியை வந்து போர்த்திருக்குதா? அழு அழகாய் ஆடும் காற்றின் தோழி. சரி, காற்றுக்கேற்ற மாதிரி ஆடுவேரா. பூமியின் இதயம் போல திகழ்பவை, வாழ்வின் தூணாய் நிற்பவை. சரியோ, பசுமை என்று காட்டி கிடக்கு. அதே நேரம் காற்றுக்கு அசைறதென்றாலே நீங்க டெபினெட்லி மரங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே காற்றின் தோழி என்றாலே அது எங்களுக்கு மரங்கள் தான். சரியா? அப்ப இது எங்களுக்கு பத்தாவதுக்கு ரெண்டாவது விடை. சரிதானே? இதுக்கு பிறகு பதினொன்று தொடக்கம் இருபது வரையான வினாக்களுக்குரிய காணொளி நான் உங்களுக்கு அஹ் அடுத்த வீடியோவில வந்து அடுத்த வீடியோவில வந்து பதினொன்று தொடக்கம் இருபது வரையான வினாக்களுக்குரிய விடைகளை வந்து சென்ட் பண்ணி கொள்றேன். ஓகே பிள்ளையர், thank you.